போய் கூட போட்டுக்கோ சாமி. கேட்கும்போது யார் கேட்டாலும் இப்போ முன்னையெல்லாம் மறு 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 பேச்சு தான், அது வேண்டாம் அப்புறம் பேசிக்கலான்றது.
மறுப்பு. ம்
யாராச்சும் கேட்டால் இன்னைக்கு எல்லாம் தூங்கி எழுந்துச்சா நான் எந்திரிச்சு பழைய ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்சி பார்த்தா செத்து போயிட்டா போச்சு.
ம்
ஏதோ கூட்டிட்டு போயிருந்தாங்க ஒரு நாளைக்கு நினச்சி பார்ப்பாங்க.
கண்டிப்பாக.
நான் அந்த மாமன் மவராசன் வந்து யா எல்லாருமே அவரை கெட்டவன் தான் சொன்னாங்க.
ம் ம் ஏன் அப்படி?
தெரியல, அங்கே கருப்பன் கோயிலில் பிரச்சனை அவன் குலதெய்வத்தில்.
ம்
ஏன்னா எல்லாத்துக்கும் வரவங்களுக்கு போகிறவங்க சொல்லியிருந்தா யாருக்கும் சொல்லுவாங்க. ஏப்பா சொல்லியிருந்தாப்பா ஏகப்பட்ட சொல்லுவாங்க.
ம் ம்
எது சொல்லட்டுமா இல்லை எதுவும் சொல்ல வேணாமா?
ம் சொல்லுங்கள் சொல்லுங்கள் ஐயா.
ஆ,
இது எந்த இடம் இது?
இது வந்து தலைமலை சஞ்சீவி பெருமாள் கோயில்.
சரிங்க ஐயா.
வர மக்கள்லாம் தண்ணி குடிச்சிட்டு இப்படி பாட்டில் போட்டால் எப்படி?
ம்
வர சாமி வந்து அனைவருக்கும் கடவுள் வந்து வரம் கொடுக்கணும்.
நீங்கள்
இது இயற்கை கொடுத்த வரம். மலை, அருவி, இயற்கை இயற்கை இயற்கையெல்லாம் இறைவன் கொடுத்தது. இப்படி அஸ்தம் பண்ணால் எப்படி? அவங்க வீடு மாதிரி நினச்சி கோயிலை வந்து சுத்தமாக வச்சுருக்கணும். மலைகளையும் சுத்தமாக வச்சுருக்கணும். பின்னாடி வர சந்ததியர்களாம் நல்லா இருக்கணும்.
உங்களுக்கு எப்படி ஐயா இந்த மாதிரி பண்ணணும்னு தோணுச்சு?
என்னமோ மக்களை இதெல்லாம் அந்த இப்படி தூக்கி எறிகிறாங்க. ஒரு கடவுள் பக்தியாக நினச்சி செய்யலாம்.
கடவுளுக்கு சேவை செய்கிற மாதிரி இதுவே ஒரு பெரிய விஷயந்தான்.
கடவுள் சேவை செய்கிற மாதிரி இதே ஒரு
நீங்கள் மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
மக்கள் வந்து அவங்க வீட்டை சுத்தமாக வச்சுருக்க மாதிரி மலையும் சுத்தமாக வச்சுருங்க. இது வந்து இறைவன் கொடுத்த வரம். மலை, அருவி, இயற்கை வளங்கள்லாம் இறைவன் கொடுத்தது. பின்னாடி வர சந்ததியெல்லாம் நல்லா இருக்கணும். அதனால் வர போட வேண்டாம்.
அதனால் இது மாதிரி குப்பையெல்லாம் போட வேணாம்னு சொல்கிறீங்க.
இது மாதிரி பிளாஸ்டிக்கெல்லாம் எவ்வளோ இது மாதிரி ரெண்டு மூணு சாக்கு பொறுக்கி வச்சுருக்கு
பிளாஸ்டிக் எவ்வளோ பிளாஸ்டிக் பாருங்கள், இன்னும் நிறைய பொறுக்கிற மாதிரி இருக்குது.
இருக்குது. அவ்வளோதான்.
அதனால் இதுக்கப்புறம் வரவங்க தயவுசெய்து குப்பை போடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் எடுத்துகிட்டு வரத வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க.
ம், எடுத்துகிட்டு போவாங்க.
நன்றி.
மட்டும் போடு சாமி.
ஐயா, இன்னொரு கேள்வி.
ம்.
இதே மாதிரி நீங்கள் எந்தெந்த மலையெல்லாம் போய் இது மாதிரி சுத்தம் பண்ணியிருக்கீங்க?
பருவதமலை, சதுரகிரி, வெள்ளியங்கிரி, கொண்டாரங்கி மலை,
ஓகே, அருமை அருமை, சிறப்பு. திருவண்ணாமலை, பரவாயில்லைங்க
திருவண்ணாமலை. திருவண்ணாமலை தீபத்துக்கு போய் பொறுக்கியிருக்கோம்.
பரவாயில்லைங்க. இது மாதிரி நீங்கள் பண்ணுறத நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆ
ஏன்னா இதை பார்த்துட்டு இனிமேல்ட்டு வரவங்க இதை மாதிரி பொறுக்க குப்பையை ஒன்றும் சேர்க்கலனாலும் இந்த மாதிரி குப்பை போடாது இருந்தாலே போதும்னு நினைக்கிறேன்.
ஆ போடாத இருந்தாலே போதும்.
போதும். கீழே குப்பை கொட்டுறதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு தொட்டி வச்சுருக்காங்க, அங்கே எடுத்துகிட்டு போயிட்டு போடலாம்.
ஆமாம். ம்
இப்போ கொஞ்சம் சுத்தமாக இருக்குது பார்க்கறதுக்கு.
ம்
அருமை.
அந்த பையன்
கடவுளுடைய அனுக்கிரகமும் உங்களுக்கு இருக்கும்.
thank you. Bhairavar பாரு, படுத்துக்கிட்டு நம்ம நமக்கு ஒரு துணை பைரவர்.
துணைக்கு வராரு. இந்தாங்க, இன்னும் ரெண்டு வாட்டர் can இருக்குது, அதையும் எடுத்துருங்க. போதும் விடுங்க, நான் ஒன்று எடுத்துக்கிறேன், நீங்கள் ஒன்று எடுத்துக்கங்க.
ஆ எடுத்துக்க சாமி, ரெண்டையும் தூக்கிட்டு வரேன்.
சரி சரி.
ஒன்று வாங்கிக்கு அப்படியே போட்டு சாமி.
எங்களால் முழுசாக சுத்தம் பண்ண முடியாது, ஏன்னா முழுசாக சுத்தம் பண்ண வேண்டியது இங்கே வர மக்கள் மட்டும்தான். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் சுத்தம் பண்ணுறோம். நன்றி தலைமலை சஞ்சீவி பெருமாளுக்கு.